அனைவருக்கும் தைப்பூச நல்நாள் வாழ்த்துக்கள். எல்லாரும் நம்ம ஊரில் முருகன் வழிபாடு செஞ்சிட்ருப்பீங்க, பழனி போயிருப்பீங்க, திருச்செந்தூர், திருத்தணி, திருப்போரூர், சுவாமிமலை, திருப்பரங்குன்றம், பழமுதிர்ச்சோலை எல்லாம் பயங்கரமாக இருக்கும். நாங்கள் இப்போ இந்த ஜாடி வீட்டில் வந்திருக்கும் போதே எல்லாம் இது பழனிக்கு போகிற வழியில் போயிருந்தோமா, அப்போ எல்லாமே காவடி எடுத்துகிட்டு போயிட்டு இருந்தாங்க நிறையா. அதெல்லாம் வீடியோஸ் எடுத்துருந்தா நான் அதில் அப்லோட் பண்ண முடியாது. ஏன்னா சவுதியில் வந்து அந்த மாதிரி நம்ம கடவுள் சம்மந்தமான எதையுமே காட்டக்கூடாது, பிரச்சனை ஆயிரும், வார்னிங் வரும். அதனால் நான் அப்லோட் பண்ணலை. எல்லாத்துக்கும் வாழ்த்துக்கள். வாங்க என்ன சமைக்கிறேன்னு பார்க்கலாம். இன்றைக்கி வெஜ் தான் எங்கள் வீட்டில். என்னென்னா இங்கே எல்லாமே நல்லா கிடைக்கும் பாருங்கள். முட்டைக்கோஸ்லாம் அப்படியே ஃப்ரெஷ்ஷாக கிடச்சிது. முட்டைக்கோஸ் இங்கே எது விளையாத ஊர்லேருந்து இதெல்லாம் வேறு பக்கம் இருந்து வருது. ஆனால் இதெல்லாம் ஃப்ரெஷ்ஷாக கிடைக்குங்க அப்படியே. இன்றைக்கி முட்டைக்கோஸ் பொரியல், இதுதான் காலிஃப்ளவர் குழம்பு. மார்னிங் வந்து டிஃபன் முடிஞ்சாச்சு. பாருங்கள் என்ன செய்யறதுன்னு காட்டுறேன் பாருங்கள். என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். நான் திரும்ப திரும்ப நான் சொல்லிகிட்டே இருக்கேன். எனக்கு சொல்கிறதுக்கு இஷ்டமே இல்லை தான், ஆனால் என்ன சொ செய்யறது, சொல்லி தான் ஆகணுங்கிற ஒரு கட்டாயம், அதனால் சொல்கிறேன் அப்படிங்க. சரிங்களா? எனக்கு சப்போர்ட் பண்ணுவீங்க எனக்கு தெரியும். அதேமாதிரி உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுவீங்க எனக்கு தெரியும். பண்ணுங்க எல்லாரும். காலிஃப்ளவர், உருளைக்கிழங்கு இதெல்லாம் போட்ட மட்டன் கிரேவி மாதிரி ஒரு குழம்பு அப்படியே சும்மா கம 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 கமங்குது. சப்பாத்திக்கு ரொம்ப அருமையாக இருக்கும். பாருங்க, சமைச்சு முடிச்சிட்டேன். அப்படியே சும்மா கம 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 கமன்னு இருக்குங்க. இந்த கிரேவி வந்து காலிஃப்ளவர் கிரேவி வந்து பரோட்டா, இதுக்கு சப்பாத்தி, பிரியாணி இதுக்கெல்லாம் நல்லா இருக்குங்க. வெஜிடபிள்ஸ் மட்டும் நம்ம செஞ்சு சாப்பிட்ற அன்னைக்கு நான்வெஜ் பிரியர்களுக்கு இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம், விரும்பி சாப்பிடுவாங்க. என்னையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள். Thank you, bye.